வணக்கம். பத்தாம் வகுப்பு பாடப்பகுதி தமிழ் இயல் இரண்டு. பலவுள் தெரிக. பரிபாடல் அடியில் விசும்பில் இசையில் ஆகிய சொற்கள் குறிப்பவை எவை? வானத்தையும் பேரொளியையும். செய்தி ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்தை உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். செய்தி இரண்டு. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் என்பது எனக்கு பெருமையே. செய்தி மூன்று. இந்தியாவிற்கு தேவையான மழை அளவில் எழுபது விழுக்காடு மழையை தென்மேற்கு பருவக்காற்றாக கொடுக்கிறேன். விடை இ செய்தி ஒன்று மூன்று ஆகியன சரி. பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. கொண்டல் கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. மூன்று ஒன்று நான்கு இரண்டு. மகிழுந்து வருமா என்பது எழுவாய் தொடர். அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைந்தது வேற்றுமை உருபு. குறுவினாக்கள். நமக்கு உயிர் காற்று, காற்றுக்கு வரம் மரம். மரங்களை வெட்டி எறியாமல் நட்டு வளர்ப்போம். இதுபோன்று உலக காற்று நாள் விழிப்புணர்வுக்கான இரண்டு முழக்கத் தொடர்களை எழுதுக. மரங்களை வளர்ப்போம், மாசை தடுப்போம். மரத்தை நடு, மனிதத்தை காத்திடு. எழுது என்றால் என்பது விரைவு காரணமாக எழுது எழுது என்றால் என அடுக்கு தொடரானது. சிரித்து பேசினார் என்பது எவ்வாறு அடுக்கு தொடராகும்? மகிழ்ச்சி காரணமாக சிரித்து சிரித்து பேசினார் என அடுக்கு தொடராகும். கட்டுரை படித்த இச்சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபை பயன்படுத்தி தொடரை விரித்து எழுதுக. கட்டுரை கூட்டல் ஐ கூட்டல் படித்த, கட்டுரையை படித்த. மென்மையான மேகங்கள் துணிச்சலும் கருணையும் கொண்டு வானில் செய்யும் நிகழ்வுகளை எழுதுக. சூரியனை மறைக்கும், தாகம் தீர்க்கும், மலை மீது நடைபயிலும், வானத்தில் மிதக்கும். தமிழர்கள் வீசுகின்ற திசையை கொண்டு காற்றுக்கு எவ்வாறு பெயர் சூட்டினர்? கிழக்கு குணக்கு, மேற்கு குடக்கு, வடக்கு வாடை, தெற்கு தென்றல். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.